Admk கூட்டணியில் இருந்து விலகும் முக்கிய கட்சி அது எந்த கட்சியோட ஆச்சரிய குறித்துடன் நான் உங்கள் மேலிருக்கும் புகைப்படத்தில் வைத்திருக்கிறேன். அதாவது மக்களே, அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தாலும் சரி, நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியலை பற்றி ஒவ்வொரு நிகழ்வுகளும் தினந்தோறும் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள், விலகுவதற்கு காரணம் இல்லாமல் இருக்காது. என்ன காரணம் அப்படின்றத விளக்கமாக காண்போம். அதாவது வரும் தேர்தலில் அதிமுக பலமான கூட்டணியாக பாரத ஜனதா கட்சியுடனும் பிஜேபி, பாமக என நிறைய கட்சிகளுடனும் கூட்டணி வைத்திருந்தது. இதனையடுத்து அமமுக கட்சியுடனும் கூட்டணி இருந்தது. இதுதானே மக்களை விலகுவதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. என்னடா எனக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன்னு சொன்னீங்கன்னா, அதாவது வரும் தேர்தலில் நூற்றி பத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்றால்தான் அவர்களால் முதலமைச்சர் ஆக முடியும். இதனையடுத்து கூட்டணி என்ற ஒரு முடிவை எப்படி வந்தது என்றால், அதிமுக கிட்டத்தட்ட அறுபது தொகுதிகளில் வெற்றி பெறுவது அசாத்தியமான ஒன்று. இதனையடுத்து மீதமுள்ள அறுபதற்கு நாம் எங்கிருந்து போவது? இதனையடுத்து கூட்டு க வந்து பார்த்திங்கன்னா பத்து பத்தாக பிரி, இருபது இருபதாக பிரி என அதிமுகவுடைய பொதுச் செயலரான ஒரு குரு எடப்பாடி அவர்கள் ஒரு கணக்கு போட்டு வைத்திருக்கிறார். என்னவென்று பார்த்தீங்கன்னா, நாம் கட்சி தனித்தே அறுபது தொகுதிகளில் வெல்லும். இதனையடுத்து கூட்டணி இருக்கும் கட்சி இருபது, பதினஞ்சு, பத்து, முப்பது என ஒவ்வொன்றாக பிரித்து பிரித்து வைத்து இதற்குத்தானே கூட்டணியை நான் முடிவெடுத்தேன், கூட்டணி அனைத்து கட்சிகளும். இது வந்து பார்த்திங்கன்னா அதிமுக மட்டும் இந்த கணக்கோட வரவில்லை, திமுகவும் இக்கணக்கில் தான் இருக்கிறது. ஆகையால் வரும் தேர்தலில் ஒரு சில பிரச்சனைகளால் பாமக வெளியேறுகிறது என தகவல்கள் கசிந்திருக்கிறது. அது என்ன பிரச்சனைகள் என்று இன்னும் யாருக்கும் எந்த ஒரு செய்தியும் வரவில்லை. ஆனால் அது அவர்களுக்குள்ளதாகவே பேசிக்கொள்கிறார்கள் என தகவல்கள் வந்திருக்கின்றன. பொறுத்திருந்து காண்போம் என்ன நடக்கிறது என்று. இதனையடுத்து அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்தியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.